தேவதாசு நானு ஒரு ஜாதி தானடி, உன்னை தேடி எங்க வந்தேன் நடு வீதி தானடி. தேவதாசு நானு ஒரு ஜாதி தானடி, உன்னை தேடி எங்க வந்தேன் நடு வீதி தானடி. உன்னாலதான் மனம் பித்தானது, கண்ணீரு தான் என் சொத்தானது. தேவதாசு நானு ஒரு ஜாதி தானடி, உன்னை தேடி எங்க வந்தேன் நடு வீதி தானடி. கைப்படிக்கும் ஓவியமே கைப்பிடிப்பாயோ, உன்னால ஏங்கினேன் உள் மூச்சு வாங்கினேன். பைத்தியமானதுக்கு வைத்தியம் நீயே, உன்னோடு வாழணும் இல்லாட்டி சாகணும், வெளியில வரணும் தரிசனம் தரணும். அழகிய கிளியே திருவடி சரணம், உருகாம உருகி நான் ஓடா தேயிறேன். தேவதாசு நானு ஒரு ஜாதி தானடி, உன்னை தேடி எங்க வந்தேன் நடு வீதி தானடி. உன்னாலதான் மனம் பித்தானது, கண்ணீரு தான் என் சொத்தானது. தேவதாசு நானு ஒரு ஜாதி தானடி, உன்னை தேடி எங்க வந்தேன் நடு வீதி தானடி.